உலகவாய் திருக்குறள் நெஞ்சத்தீர் அனைவருக்கும் இன்று நூறாவது நாளாக ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் நூறாவது அதிகாரம் பண்புடைமை. இந்த பண்புடைமை அதிகாரத்துக்காக நான் தேர்வு செய்திருக்கின்ற இடம் வந்து பண்புள்ள மரங்களான பனை மரம் நடுவிலே உங்களுக்கு பேச வேண்டும் என்பதால் தான். அதிகாரம் நூறு, பண்புடைமை. என்பதால் ஏதல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என் எளிய பதத்தால் அணுகக்கூடிய தன்மையால் எய்தல் பெறுதல் எளிது வருந்தாமல் என்ப என்று யார் மாட்டும் எல்லோரிடத்திலும் பண்புடைமை பண்புடைமை என்னும் என்கிற வழக்கு நன்னெறி. எல்லோரிடத்தும் நல்ல ஒழுக்கத்துடன் அணுகக்கூடிய தன்மையால் பண்புடைமை என்னும் நன்னெறியினை பெறுதல் மிகவும் எளிது என்று சொல்லுவார். அன்புடைமை அன்பு உடையனாதல் ஆன்ற நல்லியல்புகள் அமைந்த குடிப்பிறத்தல் நற்குடியில் தோன்றுதல் இவ்விரண்டும் இவை இரண்டும் பண்புடைமை பண்புடைமை என்னும் என்கிற வழக்கு நன்னெறி. அன்பு உடையராதல் நல் இயல்புகள் அமைந்த நற்குடியில் தோன்றுதல் இவ்விரண்டும் பண்புடைமை என்று உலகத்தார் சொல்லும் நன்னெறி. உறுப்பொத்தல் மக்கள் ஒப்பு ஆற்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உறுப்பு உடம்பு ஒத்தல் ஒத்திருப்பது மக்கள் மக்கள் ஒப்பு ஒத்திருப்பது அன்று இல்லை வெறுத்தக்க நெருங்கத்தக்க பண்பொத்தல் பண்பு நிகர்தல் ஒப்பதாம் பொருந்துவதாம் ஒப்பு பொருந்துதல். மக்கள் உடம்பால் ஒத்திருக்கிறார்கள் என்பது ஒத்திருப்பதில்லை, நிறைவான பண்புகளால் ஒத்திருக்கிறார்கள் என்பதே போற்றத்தக்க ஒப்பாகும். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு விருப்பத்தோடு நன்றி நன்மை புரிந்த செயனுடையார் பயன்படும்படி வாழ்வார். பண்பு குணம் பாராட்டும் கொண்டாடும் உலகத்தார் உலகத்தார். நீதியையும் நன்மையையும் விரும்பி பிறர்க்கு பயன்படி பிறருக்கு பயன்படும்படி வாழ்பவரின் குணத்தினை இந்த உலகத்தார் எப்போதும் போற்றி கொண்டாடுவர். நகையுள்ளும் இல்லாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டே. நகையுள்ளும் விளையாட்டின் கண்ணும் இன்னாது இனிதென்று இகழ்ச்சி பழித்தல் பகையுள்ளும் பகை அமையும் வழியும் பண்பு பண்பு உள இருக்கின்ற பாடு பெருமை அறிவார் மாட்டு அறிந்து நடப்பவர் கண். விளையாடி நகைப்பதற்காக கூட ஒருவன் இகழ்ந்து பேசுதல் பண்பன்று. உலக இயல்புகளை நன்கு அறிந்து நடக்கும் பகைவரிடமும் நல்ல பண்புகள் இருக்கின்றன. பண்புடையார் பட்டென்று உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பண்புடையார் பட்டு அமைந்த உண்டு உளது உலகம் உலகம் அது அஃது இன்றேல் இல்லாவிடில் மண் மண் புகு புகுந்து மாய்வது அறிவது மண் நிலை. பண்புடையவர்கள் பொருந்தி இருந்ததால் இந்த உலகம் நிலை பெற்று உள்ளது. அஃது இல்லாவிடில் இது மண்ணுள் புகுந்து மாய்ந்து போயிருப்பது உறுதி. அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். அறம் அருவுங் கருவி போலும் ஒத்திருக்கிற கூர்மையரேனும் நுட்ப மதியுடையரேனும் மரம் மரம் போல்வர் ஒத்திருப்பர். மக்கட்பண்பு மனித தன்மை இல்லாதவர் இல்லாதவர். அறம் போன்ற கருவியால் கூர்மை போல் நுட்பமான மதியினை உடையவராயினும் மக்களுக்கு இருக்க வேண்டிய நல்ல குணமாகிய மனித தன்மை இல்லை இல்லாதவர் மரம் போல்வர். நண்பாற்றால் ஆகி நயனில செய்வார்க்கும் பண்பாற்றால் ஆதல் கடை. நண்பு தோயமை ஆற்றார் மாற்றார் ஆகி ஆய் நயம் நன்மை இல இல்லாதவர்களை செய்வார்க்கும் செய்பவர்க்கும் பண்பு பண்பு ஆற்றார் ஒழுகாதார் ஆதல் ஆதல் கடை இழவு. நண்பு பாராட்டி இயலாதவர்களுக்கும் விரும்பத்தகாத செயல்களை செய்பவர்களுக்கும் தாம் பண்புடையராக நடந்து கொள்ளாமல் இருத்தல் ஒருவருக்கு இழிவான செயலாகும். நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள். கூடியிருந்து நகுதல் வல்லர் அல்லார்க்கு திறனில்லாதவர்க்கு மா பெரிய இரு பெரியதாகிய ஞாலம் உலகம் பகலும் பகற்பொழுதும் பால் இடத்தில் பற்றென்று கிடந்த இருள் இருட்டு கூடியிருந்த நகுதலை செய்து மிகவும் திறனில்லாதவர்களுக்கு மிக பெரியதாகிய இந்த ஞாலத்தின் பகற்பொழுதும் இருளில் மூழ்கி இருப்பதாகவே காணப்படும். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பு பண்பு இலன் இல்லாதவன் பெற்ற அடைந்த பெரும் மிக்க செல்வம் பொருள் மிகுதி நன் நல்ல நல் பால் பால் கலம் பாத்திரம் தீமையால் குற்றத்தால் திரிந்து கெட்டு போதல் அற்று அத்தன்மைத்து. நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெரும் செல்வமானது நல்ல பால் அது வைக்கப்படும் தீமையான களத்தில் குறைபாட்டால் திரிந்து கெட்டு போதல் போன்றது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.